இனிய நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. பத்ரிநாத்தின் கருடபீடம். தப்தகுண்டம் அருகேயுள்ள இந்த கருடபீடம் நின்ற கோலத்தில் உண்டு. இதில் கருட சிலையாக பிரசித்தி பெற்றது ஒரு புராண கதையாகவே கூறப்படுகிறது. அதாவது கஷ்யப்பரின் மனைவி லிண்டாவிற்கு இரண்டு மகன்கள், கருடன் மற்றும் அருணன். அருணன் சூரிய பகவானுக்கு தேரோட்டியாகவும் கருடன் விஷ்ணுவுக்கு தேரோட்டியாகவும் இருக்க விரும்புகிறார். இதற்கு 32,000 ஆண்டுகள் கடுதவம் இருந்தனர். பத்ரி ஆசிரம மலைப்பகுதிக்கு தெற்கே உள்ள கந்தமாடன் என்ற மலைப்பகுதியில் இவர்கள் தவம் செய்தனர். இறைவன் கருடனின் கடின தவம் கண்டு ஆசி வழங்கி அவன் முன் தோன்றினார். கருடன் உளம் மகிழ்ந்து இறைவனுக்கு பாத பூஜை செய்வதற்காக நீரை தேடினான். இதை உணர்ந்த நாராயணன் கங்கையை உடனே அழைத்தார். உடனே மலையின் மேல் பஞ்சமுகி கங்கா தோன்றினாள். கருடன் மனம் மகிழ்ந்து கங்கை நீரை கொண்டு பாத பூஜை செய்தான். நாராயணர் அவனது பக்தியை மெச்சி உனக்கு வேண்டுவது யாது என கேட்டார். அந்த நேரம் கருடன் மூன்று வரங்களை கேட்டான். முதலாவதாக, நான் மட்டுமே உங்கள் தேரோட்டியாவேன். இரண்டாவதாக, உங்களின் கருணையால் நான் யாராலும் தோற்கடிக்கப்படவே மாட்டேன். மூன்றாவதாக, இச்சிலை என் பெயரால் மட்டுமே புகழ் பெறும். இந்த சிலையை வழிபாடு செய்யும் பக்தர்கள் எந்தவித நோயாலும் விஷ நோயாலும் பாதிக்கப்படவே கூடாது என கேட்டான். இவ்வரங்களை அளித்தவுடன் இறைவன் மறைந்தார். மீண்டும் கருடன் அமர்ந்து தப்த குண்டம் அருகில் விரதம் இருந்தான். இறைவனின் அருளை பெற்றான். பிறகு தன் இடத்திற்கு சென்றான். கருடன் தவம் செய்த இடமே கருட சிலை என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. யார் இந்த சிலையை வணங்குகின்றனரோ அவர்களுக்கு முக்தி பலன்கள் கிடைக்கும் என்று புராணம் பேசுகிறது. வணக்கம் நேயர்களே, கருட பீடத்தை நாம் சென்று வணங்குவோம்.